வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த கலைஞர்களில் ஒருவர் தான் உலகநாயகன் கமலஹாசன். உலகநாயகன் என்பது சாதாரண பட்டமல்ல. களத்தூர் கண்ணம்மாவில் ஆரம்பித்து கடைசியாக வந்த இந்தியன் டூ வரைக்கும் ஒரு நீண்ட நெடிய பயணம். சினிமாவுக்காகவே வாழ்ந்து சினிமாவுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த கலைஞன். சினிமாவை மட்டுமே சுவாசிக்கின்ற பெரும் படைப்பாளி. இப்பொழுது கமலஹாசன் அமெரிக்கா போகிறாரு அப்படிங்கிறது தான் தற்போதைய தகவல். எதுக்காக போகிறாருன்னு கேட்டால் ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் நியூஸாக இருக்குது. என்னடா புதுசாக வந்த ஏஐ என்னடா கற்றுக்க போகிறாருன்னு இப்போ யோசிச்சோம்னா, ஆக்சுவலி தமிழ் சினிமாவின் தொழில்நுட்பத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தக்கூடிய, எல்லா வகையான தொழில்நுட்பத்தையும் முதன் முதலில் அறிமுகப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த கலைஞன் தான் கமலஹாசன் அவர்கள். இந்த முறை ஏஐ தொழில்நுட்பத்தை தானே கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான், தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா போகிறாரு. ஓ, இது என்னடா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிக்கலாம். ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. என்னென்னா, இதற்கு ஒரு முன் வரலாறு இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர் தான் மருதநாயகம். இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஆற்காடு நவாப்போட படைகளில் முகமது யூசுப் கான் அப்படிங்கிற பேரில் போர் வீரராக சேர்றாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஆற்காடு நவாப்போட ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்க கான் சாஹிப்புங்கிற பேரில் மதுரையே ஆட்சி புரிகிற அளவுக்கு மிகப்பெரிய தளபதியாக மாறி நிற்கிறாரு. மிகப்பெரிய ஆட்சிகளுக்கு இடையில் ஆங்கிலேய படைகளை எதிர்த்து போரிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் உயிரிழக்கிறார். இவரோட வாழ்க்கை வரலாறை திரைப்படமாக எடுக்கணுங்கிறது தான் கமலஹாசனோட லட்சியமாக இருந்துச்சு. அது ஒரு லட்சிய திரைப்படம்னு நினைக்கலாம். அந்த திரைப்படத்தை உருவாக்குறதுக்காக ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் இளையராஜா மியூசிக்கு, சந்தோஷ் சிவன் கேமராவில் ஒரு முன்னோட்டத்தை தயார் பண்ணுறாரு. அந்த தயார் பண்ண முன்னோட்டம் மருதநாயகம் திரைப்படத்தோட மிகப்பெரிய முன்னோட்டமாக மாறுது. எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முன்னிலையிலையும் இங்கிலாந்து இளவரசி இரண்டாம் எலிசபெத் அவர்களின் முன்னிலையிலும் இந்த முன்னோட்டம் வெளியிடப்படுது. இந்த முன்னோட்டம் வெளியிடப்பட்ட பின்னாடி இது மிகப்பெரிய தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய ப்ராஜெக்டாக மாறி நிற்குது. அதற்கான அந்த படத்தை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படுது. இதை அன்றைய காலகட்டத்தில் செய்கிறதுக்கான ப்ரொடியூசர்ஸ் இல்லாத சூழல் உருவாகுது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட கனவு சிதைந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அப்போது ஒரு காலத்தில் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த திரைப்படம் உங்களால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கமலஹாசன் சொல்கிறாரு. இதற்கான தயாரிப்பாளர், பொருள் செலவை செய்கிற தயாரிப்பாளர் கிடைச்சாருன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் வரும்னு சொன்னார். அப்போது அவரோட ஏஜு எல்லா விஷயங்களும் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா முகமது யூசுப் கானே நாற்பது வயசில் இறந்துட்டார். அப்படி அந்த முகமது யூசுப் கானா நடிக்க இருந்தவர் தான் கமலஹாசன். இப்போது அவரோட ஏஜ் கிட்டத்தட்ட அதிகமாயிருச்சு. இந்த சூழலில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ப்ராஜெக்டை நடத்த முடியுமா நடத்த முடியாதா, கைவிடப்பட்டதாகவே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போ புதுசாக ஒரு தொழில்நுட்பம் வருது, ஏஐ அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் அவர் தன்னை இளமையாக காட்டிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா போகிறாரு. இரண்டாவது, விக்ரம் திரைப்படத்தோட மாபெரும் வெற்றி அவரோட பிஸ்னஸ் வேல்யூவை மிகப்பெரிய அளவில் உயர்த்தியிருக்கு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பேன் இண்டியா படங்கள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கிற இந்த சூழலில் ஒரு ஆயிரம் கோடி பொருட்செலவு பண்ணுறக்கூடிய பெரிய தயாரிப்பாளர்கள், கம்பெனிகள் உருவாயிருச்சு. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் மருதநாயகம் ப்ராஜெக்டை திருப்பி அவர் கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரும் முயற்சியில் இறங்கியிருக்காருங்கிறதுக்கு அடித்தளமாக தான் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறதுக்காக அமெரிக்கா போகிறாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு புரிய வருது. இது நடந்தால் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய மிகப்பெரிய ஆசை. அவருடைய கனவு நிறைவேறணும். அவரோட லட்சிய திரைப்படம் ஒரு ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட மிகப்பெரிய வரலாறாக மாறி இருக்கக்கூடிய மருதநாயகத்தின் வரலாறு திரைப்படமாக உருவாகணும். அது இந்தியா முழுவதும் அந்த திரைப்படம் போய் சேரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசையாகவும் இருக்குது. நன்றி நண்பர்களே.